வணக்கம். ஃபோஸ்டர் செட்கீஸ் வழங்கும் தமிழ்நாடு த்ரீ சிக்ஸ்டிக்கு உங்களை வரவேற்பது நான் ராஜலட்சுமி கார்த்திக். தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்ட நிகழ்வுகளையும் விரிவாக பார்ப்பதற்கு முன் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றாம்பள்ளி அருகே மாணவர்களை வைத்து பள்ளியை சுத்தம் செய்த ஆசிரியர்கள். ராணிப்பேட்டையில் புதிதாக சிமெண்ட் கலவை நிறுவனம் அமைக்க எதிர்ப்பு. தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட கிராம மக்களுடன் போலீசார் பேச்சுவார்த்தை. திருவள்ளூரில் வெள்ளத்தில் சேதமடைந்த தரைப்பாலத்தை பத்து ஆண்டுகளாக சீரமைக்கவில்லை என புகார். கூவம் ஆற்றை கடக்க முடியாமல் இரண்டு கிலோமீட்டர் சுற்றி செல்லும் பொதுமக்கள். நெல்லை அரசு மருத்துவமனை நிர்வாகம் மீது குவியும் புகார்கள். நோயாளிகளை காப்பாற்ற வேண்டி கோயிலில் விளக்கேற்றி வழிபாடு.
அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் சிகிச்சை பெறும் நோயாளிகள் நோயாளிகள் அனைவரும் அனைவரும் நலமோடு நலமோடு வீடு திரும்ப வீடு திரும்ப பிரார்த்திக்கிறோம். பிரார்த்திக்கிறோம். தொடர்ந்து தொடர்ந்து இந்த மருத்துவமனையில் இந்த மருத்துவமனையில் மருத்துவமனை மருத்துவமனை பணியாளர்களின் பணியாளர்களின் ஊழியர்களின் ஊழியர்களின் கவனக்குறைவால்.
திருத்தணி அருகே கொசஸ்தலை ஆற்றில் இருபத்தி நான்கு மணி நேரமும் நடக்கும் மணல் கொள்ளை. ஆந்திர மணல் கொள்ளையர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலுக்கும் கோரிக்கை. இனி செய்திகளை விரிவாக பார்க்கலாம். நாட்றாம்பள்ளி அருகே மாணவர்களை பள்ளியை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபடுத்தியது பெற்றோர்களிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றாம்பள்ளி அருகே மல்லப்பள்ளி பகுதியில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் எண்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். வார விடுமுறை முடிந்து பள்ளி இன்று வழக்கம் போல் செயல்பட தொடங்கியது. இந்நிலையில் ஆசிரியர்கள் ஐந்தாம் வகுப்பு மாணவர்களிடம் துடைப்பத்தை கொடுத்து பள்ளி வளாகத்தை சுத்தம் செய்யுமாறு கூறியுள்ளனர். இதைத் தொடர்ந்து மாணவர்களும் பள்ளி வளாகத்தை தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர்.
இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ள நிலையில் மாணவர்களை பள்ளிக்கு அனுப்புவது படிக்கவா அல்லது பள்ளியை தூய்மைப்படுத்தவா என்று பெற்றோர்கள் கேள்வி எழுப்பி உள்ளனர். மேலும் சம்பந்தப்பட்ட ஆசிரியர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்குமாறும் பள்ளிக்கல்வித்துறைக்கு பெற்றோர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். புதிதாக சிமெண்ட் கலவை தயாரிக்கும் நிறுவனம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் நந்தியாலம் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் நான்கு கல் குவாரிகள் இயங்கி வருகின்றன. குவாரிகளுக்கு செல்லும் கனரக வாகனங்களால் நந்தியாலம் கிராமத்தில் சாலைகள் சேதமடைவது மட்டுமின்றி அடிக்கடி விபத்துகளும் நடப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இப்பகுதியில் புதிதாக சிமெண்ட் கலவை தயாரிக்கும் நிறுவனம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நந்தியாலம் கிராம மக்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் அவர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். விதிகளை மீறி குவாரி அமைக்கப்படுவது குறித்து புகார் அளித்தால் அரசு அதிகாரிகள் தங்களை மிரட்டுவதாக கிராம மக்கள் குற்றம் சாட்டினர்.
மனு கொடுத்தது வரைக்கும் ஒரு நடவடிக்கை எடுக்கல. அவங்க சட்டத்துக்கு புறம்பாக தான் இந்த ஜல்லி மிஷின்லாம் நடந்துருக்குது. இந்த வழியில் வந்து போகிறதுக்கு ஹைவேஸ் ரோடு எதுவும் கிடையாது. தெரு இது. இந்த தெருவில் வந்து பொதுமக்கள் வாழ முடியாத சூழ்நிலை இன்னைக்கு ஏற்பட்டு இருக்குது. அது வந்து அரசாங்கம் இது உடனே நடவடிக்கை எடுக்கணும். வந்து பார்த்து எங்களை இந்த தெருவில் வாழறதா இல்லையான்னு அரசாங்கம் தான் முடிவு பண்ணணும்.
அந்த கார் யாருது?
அந்த குவாரி வந்து தயாளன் ஏபிஎல் ஜல்லி மிஷினு தயாளன் ஒருத்தர், அவர் தான் கிரஷர் கம்பெனி கூப்பிட்டு இலான் இலான் கம்பெனி கூப்பிட்டுக்கிறாரு. அதனால எங்களால் அவங்க வந்து மிரட்டுறாங்க. அவங்க பல கோடீஸ்வரன், உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, நாங்கள் நடத்துவோம், என்ன பண்ணுறீங்களோ பண்ணுங்க அப்படின்றாங்க.
திருவள்ளூரில் வெள்ளத்தில் சேதமடைந்த தரைப்பாலம் பத்து ஆண்டுகளாக சீரமைக்கப்படவில்லை என புகார் எழுந்துள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் பேரம்பாக்கம் கிராமத்தில் கூவம் ஆற்றின் குறுக்கே தரைப்பாலம் கட்டப்பட்டது. பேரம்பாக்கம் மருத்துவமனை, பேருந்து நிலையம், பஜார் போன்ற இடங்களுக்கு செல்வோர் இந்த பாலத்தை பயன்படுத்தி வந்தனர். இந்நிலையில் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பெய்த கனமழையால் கூவம் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதில் தரைப்பாலம் பயன்படுத்த முடியாத அளவுக்கு உடைந்து சேதமடைந்தது. பத்து ஆண்டுகள் ஆகியும் இதுவரை தரைப்பாலம் சீரமைக்கப்படாததால் பொதுமக்கள் கூவம் ஆற்றை கடந்து செல்ல முடியாமல் அவதியடைந்து வருகின்றனர். இதனால் கிராம மக்கள் நகர் பகுதிக்கு செல்ல இரண்டு கிலோமீட்டர் சுற்றி செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே பேரம்பாக்கம் பகுதியில் புதிய தரைப்பாலம் அமைத்து தருமாறு மாவட்ட நிர்வாகத்தை பொதுமக்கள் வலியுறுத்தி உள்ளனர்.
பத்து ஆண்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா இந்த பேரம்பாக்கமும் இளஞ்சேரிக்கும் மிக போக்குவரத்து பலமாக இருக்கின்ற இந்த பாலம் வந்து சேதமடைஞ்சு விட்டது. எந்த ஒரு அத்தியாவசிய பொருள் வாங்க வேண்டியதாக இருந்தாலும் மக்கள் வந்து ஒரு மூணு கிலோமீட்டர் சுற்றி தான் வர முடியுது. ஒரு மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியதாக இருந்தாலும், ஒரு ஒரு வியாபார ரீதியாக எதனா ஒரு பொருள் வாங்க வேண்டியதாக இருந்தாலும் மிகவும் சிரமப்படுறதா இருக்குது. குழந்தைகள்லாம் வந்து ஆற்றை கடக்கும்போது மிகவும் ஆபத்தான நிலையில தான் ஆற்றை கடக்கிறாங்க. மழை மழை காலத்தில் வந்து இந்த ஆற்றுல வந்து தண்ணி அதிக அளவில் போகிறதுனால என்ன விபரீதம் நடக்குதுன்னு தெரியாமல் நடந்து போகிறாங்க. அதுக்கான சரிவர பாதுகாப்பு இல்லை. இது சா இது சார்பாக நாங்கள் பேரம்பாக்கம் பஞ்சாயத்து சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் பள்ளி குழந்தைகள் சார்பாகவும் பல முறை மனுக்கள் அளித்தோம். இது மீது நடவடிக்கை எடுக்கலை. தயவுசெய்து இந்த மீடியா மூலமான ஒரு வாக்கு நாங்கள் ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம், நானும் இந்த பள்ளி மாணவிகளும்.
சுனாமியால் பாதிக்கப்பட்டவர்களின் குடியிருப்புகள் அமைந்துள்ள பகுதியில் அடிப்படை வசதிகள் இல்லாதது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தமிழகத்தில் ஏற்பட்ட சுனாமியில் நாகை மாவட்டம் பெரும் பாதிப்புகளை சந்தித்தது. இந்த சுனாமியில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தமிழக அரசு சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. அந்த வகையில் நாகை மகாலட்சுமி நகரில் சுனாமியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வீடுகள் கட்டித்தரப்பட்டன. இந்நிலையில் மகாலட்சுமி நகரில் குடிநீர், கழிவுநீர் கால்வாய், ரேஷன் கடை போன்ற அடிப்படை வசதிகள் இல்லை என தெரிகிறது. சாலையும் சேதமடைந்து குண்டும் குழியுமாக இருப்பதால் அவசர தேவைக்கு ஆம்புலன்ஸ் கூட மகாலட்சுமி நகருக்கு வர முடியாத நிலை உள்ளது. இனியும் காலம் தாழ்த்தாமல் தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தருமாறு நாகை மாவட்ட நிர்வாகத்திற்கு அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
இந்த சுனாமி குடியிருப்பில் சரியான அடிப்படை வசதி எதுவுமே கிடையாது. எங்கே பார்த்தாலும் குப்பையும் சாக்கடையும் சுற்றிலும் உள்ள வீடு சுற்றிலும் வந்து சாக்கடை எதுமா கழிவு நீராக தான் ஓடிக்கிட்டு இருக்குது. இது அரசு தரப்பில் நாங்கள் ஏகப்பட்ட மனு கொடுத்தோம், எந்த விதமான நடவடிக்கை எடுக்கிறது கிடையாது. இதனால் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு காய்ச்சலும் ஜுரம், இங்கேருந்து நாங்கள் ஒரத்தூருக்கு இங்கேருந்து போனாலும் சரியான ரோடு வசதி எதுவுமே கிடையாது. இங்கேருந்து போகிறதுக்கே சில மணி நேரம் நாங்கள் இங்கேருந்து ஒன்றரை ஒரு மணி நேரம் நாங்கள் போக வேண்டியதாக இருக்குது, இங்கேருந்து பயணிக்க வேண்டியதாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் சின்ன பிள்ளைங்கள்லாம் காய்ச்சலும் அது இது ஜுரம்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு பத்து பேர் இருபது பேர் கொண்டு போகிறாங்க எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு. இதேமாரி அரசு எதுவுமே கண்டுகொள்ளலைன்னா நாங்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் மூலியமாக பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம்.
நெல்லை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் நோயாளிகளை கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும் என்று இந்து முன்னணியினர் விளக்கேற்றி வழிபாடு செய்தனர். நெல்லை பாளையங்கோட்டையில் உள்ள அரசு பொது மருத்துவமனையில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான நோயாளிகள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அண்மை காலமாக சிகிச்சைக்கு வரும் நோயாளிகளை அரசு மருத்துவர்களும் ஊழியர்களும் அலட்சியமாக நடத்துவதாக புகார் எழுந்தது. மேலும் உயிரிழந்த மூதாட்டியின் உடலை சைக்கிளில் கொண்டு சென்றது. தவறான சிகிச்சையால் நான்கு வயது சிறுவன் மற்றும் கர்ப்பிணி பெண்ணின் வயிற்றில் இருந்த சிசு உயிரிழந்தது என நெல்லை அரசு மருத்துவமனை மீது பல்வேறு சர்ச்சைகள் அடுத்தடுத்து குவிந்து வருகின்றன. இந்நிலையில் நோயாளிகளை காப்பாற்ற வேண்டி நெல்லை அரசு மருத்துவமனை வளாகத்தில் உள்ள விநாயகர் கோயிலில் இந்து முன்னணியினர் விளக்கேற்றி வழிபாடு செய்தனர்.
அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் சிகிச்சை பெறும் நோயாளிகள் நோயாளிகள் அனைவரும் அனைவரும் நலமோடு நலமோடு வீடு திரும்ப வீடு திரும்ப பிரார்த்திக்கிறோம். பிரார்த்திக்கிறோம். தொடர்ந்து தொடர்ந்து இந்த மருத்துவமனையில் இந்த மருத்துவமனையில் மருத்துவமனை மருத்துவமனை பணியாளர்களின் பணியாளர்களின் ஊழியர்களின் ஊழியர்களின் கவனக்குறைவால் கவனக்குறைவால் தொடர்ந்து தொடர்ந்து ஏற்படும் ஏற்படும் மரணங்கள் மரணங்கள் அசௌகரியங்கள் அசௌகரியங்கள் இவற்றிலிருந்து இவற்றிலிருந்து நோயாளிகளை நோயாளிகளை பாதுகாத்து பாதுகாத்து நல்ல நிலையில்.
கல்வராயன் மலையில் உள்ள நூலகத்தில் போதிய இடவசதி இல்லாததால் மாணவர்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். தமிழ்நாடு பொது நூலகத்துறை சார்பில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலையில் உள்ள கரியலூரில் நூலகம் அமைக்கப்பட்டு உள்ளது. தனி கட்டிடம் இல்லாததால் இந்த நூலகம் பாழடைந்த ஒரு சிறிய கட்டிடத்தில் இயங்கி வருகிறது. கல்வராயன் மலையை சேர்ந்த மாணவர்களும் போட்டித் தேர்வுக்கு தயாராகி வருபவர்களும் கரியாலூர் நூலகத்தை பயன்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் நூலகத்தில் இடவசதி இல்லாததால் அதிக புத்தகங்களை வைக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் மாணவர்கள் அமர்ந்து படிக்க கூட போதிய இடம் இல்லை. எனவே இந்த விவகாரத்தில் மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு இடவசதியுடன் கூடிய புதிய நூலகத்தை அமைத்து தருமாறு மாணவர்களும் சமூக ஆர்வலர்களும் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். போஸ்டர் செர்கீஸின் தமிழ்நாடு த்ரீ சிக்ஸ்டியில் அடுத்து வருவது ஊர் நிகழ்வுகளை விரைவாக வழங்கும் உள்ளூர் எக்ஸ்பிரஸ். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தின் முக்கிய சாலையின் நடுவே திடீர் பள்ளம் ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திண்டிவனம் நேரு வீதியில் உள்ள சாலையின் வழியாக நாள்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் வந்து செல்கின்றன. இந்நிலையில் இந்த சாலையின் நடுவே இருபது அடி ஆழத்திற்கு பள்ளம் ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்ட நிலையில் புகார் அளித்தும் நகராட்சி அதிகாரிகள் பள்ளத்தை சீரமைக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என வாகன ஓட்டிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். உதகையில் வீட்டில் வளர்க்கப்பட்ட செடியில் ஆண்டுக்கு ஒருமுறை பூக்கும் தன்மை கொண்ட பிரம்ம கமலம் பூக்கள் பூத்து குலுங்குகின்றன. உதகை வெஸ்டோடா பகுதியில் சேர்ந்தவர்கள் ஆண்டனி, ஷஜானா தம்பதியர். இவர்கள் தங்களது வீட்டில் நிஷாகாந்தி எனப்படும் பிரம்ம கமலம் எனும் கள்ளிச் செடியை வளர்த்து வருகின்றனர். தற்போது இந்த செடியில் பிரம்ம கமலம் பூக்கள் பூத்துள்ளன. இளஞ்சிவப்பு நிறத்தில் காணப்படும் பிரம்ம கமலம் பூக்களை பொதுமக்கள் ஆச்சரியத்துடன் பார்த்து செல்கின்றனர். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே நாற்பத்தி ஒன்பது ஆடுகள் தீயில் எரிந்து பரிதாபமாக உயிரிழந்தன. வாகையூர் கிராமத்தில் செல்வகுமார் என்பவருக்கு சொந்தமான நிலத்தில் நானூற்றுக்கும் மேற்பட்ட ஆடுகள் பட்டியில் அடி அடைக்கப்பட்டு இருந்தன. இந்நிலையில் ஆட்டின் உரிமையாளர் மேய்ச்சலுக்கு சென்றுவிட்டு திரும்பி வந்து பார்த்தபோது பட்டியில் இருந்த ஆடுகள் தீயில் கருகி உயிரிழந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். தகவலறிந்து அங்கு வந்த போலீசார் ஆடுகள் தீ விபத்தில் இறந்ததா அல்லது தீ வைத்து எரிக்கப்பட்டதா என விசாரணை செய்து வருகின்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் மங்களம் கிராமத்தில் உள்ள வராகி அம்மன் கோயிலில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக அதிகாலை நடை திறக்கப்பட்டு சாமிக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் யாக பூஜைகள் செய்யப்பட்டது. இதையடுத்து கடம் புறப்பாடாகி கோயில் கோபுர கலசத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. மேளதாளங்கள் முழங்க கோபுர கலசத்தின் மீது புனித நீர் ஊற்றப்பட்டது. இவ்விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர்.
நாகை மாவட்டம் பிரதாபராமபுரம் பகுதியில் உள்ள புனித செபஸ்தியார் ஆலயத்தில் ஆண்டு விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முன்னதாக திருப்பூண்டி பங்குத்தந்தை தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதையடுத்து பேண்டு வாத்தியங்கள் முழங்க புனித செபஸ்தியாரின் திருக்கொடி பவனி முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கொடிக்கு புனிதம் செய்யப்பட்டு கொடிமரத்தில் ஏற்றப்பட்டது. அப்போது அங்கு கூடியிருந்த கிறிஸ்தவ மக்கள் மலர் தூவி புனித செபஸ்தியாரை வழிபட்டனர்.
அனைவரும் இந்த திருவிழா இந்த ஆண்டு திருவிழா சிறப்புடன் அமைய ஜெபிப்போம். பாட்டு போடுங்க.
உதகையில் மழைநீர் சேகரிப்பு தொடர்பாக விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் சார்பில் நடத்தப்பட்ட இப்பேரணியை நீலகிரி மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு தொடங்கி வைத்தார். ஆட்சியர் அலுவலகத்தில் தொடங்கிய பேரணி தீயணைப்புத்துறை அலுவலகம், ஹோட்டல் தமிழ்நாடு உள்ளிட்ட முக்கிய வீதிகள் வழியாக சென்று பழங்குடியினர் பண்பாட்டு மையத்தில் நிறைவடைந்தது. இந்நிகழ்வில் நூற்றுக்கணக்கான மாணவ மாணவியர் கலந்து கொண்டு துண்டு பிரசுரங்களை வழங்கி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். போஸ்டர் செட்கீஸ் வழங்கும் தமிழ்நாடு த்ரீ சிக்ஸ்டியில் மாவட்டங்களில் நடந்த விளையாட்டு செய்திகளை வழங்க வருகிறது விளையாட்டுக் களம். தென்னிந்திய அளவிலான கால்பந்து போட்டியில் நீலகிரி அணி வெற்றி பெற்று கோப்பையை தட்டி சென்றது. பனிக்காலத்தை வரவேற்கும் விதமாக நீலகிரி மாவட்டம் உதகையில் தென்னிந்திய அளவிலான கால்பந்து போட்டி நடைபெற்றது. நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்ட ஆண்களுக்கான இப்போட்டியில் கோவை, மணப்புரம், புதுச்சேரி உள்ளிட்ட பதினைந்து அணிகள் பங்கேற்றன. தகுதி சுற்றில் வெற்றி பெற்ற நீலகிரி மற்றும் புதுச்சேரி அணிகள் இறுதிப் போட்டியில் மோதின. இதில் மூன்றுக்கு இரண்டு என்ற கோல் கணக்கில் நீலகிரி அணி வெற்றி பெற்றது. இதைத் தொடர்ந்து வெற்றி பெற்ற அணிக்கு பரிசுகள் மற்றும் சாம்பியன் கோப்பை வழங்கப்பட்டது.
ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். மூன்றாவது இடமா நான்காவது இடமா என்று தடுப்பு. இம்முறை இம்முறை அருமையான பாஸ். வலை நோக்கி சென்ற அற்புதமாக அடித்தார். இருந்தாலும் அது வலை கம்பத்தில் பட்டு திரும்பியது.